எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த எழில் ஞான பூஜையை சிவஞான வேள்வியை தொடங்குகிறேன். நாம் தொடர்ந்து திருவிளையாடல் புராணத்திற்கு பட்டுசாமி ஓதுவார் என்ற பெரியவர் திருப்பனந்தாள் 20வது குருமகா சன்னிதானம் அவர்கள் தூண்டுதலின் பேரில் பரஞ்சோதி முனிவரால் மதுரை ஆலவாயில் பெருமான் ஆடிய அந்த திருவிளையாடல்கள்லாம் நிகழ்த்திய திருவிளையாடல்கள்லாம் இருக்கிறது. அதாவது ஞானத்தால் சிவஞானத்தை உலகோருக்கு உரைக்கும் வேண்டும் என்ற கருணையோடு அந்த திருவிளையாடல்களை எல்லாம் வடமொழி நூலிலிருந்து பெயர்த்து கவிதை வடிவாக பாடல்களாக எழுதியிருக்கிறார். அதையெல்லாம் எல்லோராலையும் படித்து அறிந்து அளவுக்கு அறிவு இல்லை என்பதால் தமிழர்கள் எல்லோரும் நலனை அடைய வேண்டும் என்று உரைநடையாக வகுக்க சொல்லி பட்டுசாமி ஓதுவார் திருச்சி என்ற ஒரு நுண்மான் நுழைபுலமிக்க ஒரு சான்றார் ஒரு மகானை கொண்டு அந்த உரையை வகுத்திருக்கிறார். அந்த உரையை நான் அப்படியே படித்து விளக்கம் சொல்கிறேன். ஏனென்றால் இந்த எல்லாம் குறிப்புகளாக எடுத்துக்கொண்டு சொன்னாலும் பல ஞான செய்திகள் எல்லாம் விட்டு போய்விடும். அந்த பட்டுசாமி ஓதுவார் அவர்கள் மூல நூலிலிருந்து பிறழாமல் மூல ஆசிரியர் எந்த கருத்தில் எழுதியிருக்கிறாரோ அதை நடுவு வைத்து அப்படி உரை வகுத்திருக்கிறார். அதனால் அந்த உரையே படித்து பதிவு செய்வது எதிர்காலத்தில் மக்களுக்கு நன்மை என்ற ஒரு கருதி இறைவன் திருவருள் உந்த இந்த பணியை செய்கிறேன். நாம் இப்பொழுது தண்ணீர் பந்தல் வைத்த படலம் என்ற பகுதியை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ராஜேந்திர பாண்டியன் செங்கோல் செலுத்தும் நாளிலே அங்கே திரு ஆலவாயிலே காடு வெட்டிய சோழன் சோமசுந்தர கடவுளை யாவரும் அறிய வெளிப்படையாக வந்து தரிசனம் செய்து கொண்டு போக கருதி, என்னன்னா முன்னதாக மறைந்து இறைவன் திருவருளால் வந்து அங்கே ஆலவாய் ஈசனை வணங்கி சென்றான். அப்படிப்பட்ட ஒரு அதாவது உத்தமனில் சிறந்த உத்தமன் என்று இந்த காடு வெட்டி சோழனை சென்ற படலத்திலே குறித்திருக்கிறார். அவன் இறைவன் திருவருள் செலுத்த இறைவனே அவனை இட்டு சென்று தன்னை தரிசிக்க வைத்து மீளவும் அனுப்பிய வரலாறு. அப்படிப்பட்ட புண்ணியசீலன் சுந்தரமூர்த்தி சாமிகள் எப்படி இறைவனுக்கு அணுக்க தொண்டராக இருக்கிறாரோ அப்படி இறைவன் மீது அன்பு உள்ளவன். அவனும் ஒரு தவறு செய்து விடுகிறான், அந்த பிழைக்காக இறைவனால் தண்டிக்கப்படுகிறான் என்ற ஒரு எவ்வளோ பெரிய நீ அடியாராக இருந்தாலும் பொய் சொன்னாலோ சத்தியத்திலிருந்து வழுவினாலோ தண்டனை கிடக்கும் என்ற ஒரு பெரிய ஞானத்தையும் உள்ளடக்கியது இந்த பகுதி. ராஜேந்திர பாண்டியன் செங்கோல் செலுத்தும் நாளிலே காடு வெட்டிய சோழன் சோமசுந்தர கடவுளை யாவரும் அறிய வெளிப்படையாக வந்து தரிசனம் செய்து கொண்டு போக கருதி, அவனோட ஆசை இதை தான் செய்யணும்னு. ராஜேந்திர பாண்டியனுடைய நட்பை பெறற் பொருட்டு அவனோட ஒரு நட்பு ஏற்படுத்தி கொண்டால் தானே இங்கே போக முடியும். ஒரு பகைமை முன்னதாக இருந்து வருகிறது. அவனுக்கு வரிசையாக கையுறையை அனுப்பினான். பல பொருள்களை வரிசையாக அனுப்பி நட்பு நாடி தூதர்களை அனுப்புகிறான். ராஜேந்திர பாண்டியன் காவிரி நாடனாகிய சோழ மன்னன் அனுப்பிய பொன்னாபரணம் பொன்னாடை முதலாக உள்ள பிற பொருள்களையும் ஏற்றுக்கொண்டு அந்த நட்புறவை அவனும் ஏற்றுக்கொள்கிறான். அவன் சோழனோடு நட்புறவு கொள்ள ராஜேந்திர பாண்டியனும் விரும்புகிறான். ஏன்னா இவர் ஒரு சிவனடியார், ஆலவாய் ஈசனுக்கு அடிமை. அந்த காடு வெட்டிய சோழனும் ஆலவாய் ஈசனுக்கு அடிமை என்பதும் அவனுடைய அருள் பெற்றவன் என்ற வரலாறு இவருக்கு தெரியுங்கும் பொழுது அப்புறம் நட்பு கரம் நீட்டித்தானே ஆக வேண்டும். ஆமாம், ராஜேந்திர பாண்டியன் காவிரி நாடனாகிய சோழ மன்னன் அனுப்பிய பொன்னாபரணம் பொன்னாடை முதலாக உள்ள பிற பொருள்களையும் ஏற்றுக்கொண்டு தானும் சோழனுடன் மனம் ஒன்றுபடும் நட்பினை பெற கருதி, என ஒரு அடியாரோட நட்பை பெற கருதக்கூடிய ஒரு நோக்கம் என்பதை இங்கே நான் புரிந்து கொள்ள வேண்டும். வேறு கையுறை அனுப்பி நட்பு கொண்டான். இங்கிருந்து அரிய பொருள்கள் அங்கே சோழ நாட்டில் கிடைக்காத அரிய பொருள்கள்லாம் மன்னனிடம் இருக்கும் இல்லையா, இவைகளையெல்லாம் அவனுக்கு பரிசாக அனுப்பி நட்பு கொண்டான். காடு வெட்டிய சோழன் மகிழ்ச்சியுற்று தன் மகளை ராஜேந்திர பாண்டியனுக்கு மணம் செய்து கொடுக்க உடன்பட்டான். இந்த மகிழ்ச்சியால் என்ன பண்ணுறான், ஒரு திருமண உறவு பாண்டிய நாட்டிற்கு நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இதெல்லாம் ராஜதந்திரங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்படி தன்னுடைய மகளை காடு வெட்டிய சோழன் ராஜேந்திர பாண்டியனுக்கு மணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறான். ராஜேந்திர பாண்டியனுக்கு சோழன் தன் மகளை கொடுக்க உறுதி செய்த செய்தியினை ராஜேந்திரனுடைய தம்பியும் பழிக்கு அஞ்சாதவனுமாகிய அரசசிங்கன், ராசசிங்கன் ராஜசிம்மன் என்பது அவன் பேர் என்பவன் கேள்வியுற்றான். என்னன்னா ராஜேந்திர பாண்டியனோட நட்பு போடுறான், அவனுக்கு ஒரு தம்பி அங்கே இருக்கான், அவன் கெட்டவன். அந்த ராஜேந்திர பாண்டியனை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு தான் அந்த பாண்டிய ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு சதி செய்யக்கூடிய ஒரு உள்ளத்தோடு இருப்பவனாக இருக்கிறான். இவர் முன்னதாக யாருக்கு வாக்கு கொடுக்குறாருன்னா காடு வெட்டிய சொல்கிறார், ராஜேந்திர பாண்டியனுக்கு திருமணம் செய்து கொடுப்பதாக கூறுகிறார். இந்த கூர்ந்து கவனிக்க வேண்டும் அந்த வரலாறு. இந்த செய்தி ராஜேந்திர பாண்டியனுக்கு சோழன் தன் மகளை கொடுக்க உறுதி செய்த செய்தியினை ராஜேந்திரனுடைய தம்பியும், அந்த ராஜேந்திர பாண்டியனோட தம்பி உடன் பிறந்தவன், பழிக்கு அஞ்சாதவனுமாகிய அரசசிங்கன் என்பவன் கேள்வியுற்றான். தன் தமையனுக்கு பேசப்பட்ட சோழனுடைய மகளை தானே மணந்து கொள்ள கருதி தமையனை வஞ்சித்து ராஜேந்திர பாண்டியனை ஏமாற்றி வஞ்சனை செய்து காஞ்சி நகரை அடைந்தான். காடுவெட்டிய சோழன் யார் மகளை? தன்னுடைய மகளை ராஜேந்திர பாண்டியனுக்கு தான் கொடுக்கணும், அரியணையில் விட்டிருக்கிறவர் என்று நினைக்கிறார். அவருக்கு கொடுக்காம வஞ்சனை செய்து தவிர்த்து தானே அந்த சோழனுடைய மகளை மணந்து கொண்டால் சோழனோட துணையோடு அண்ணனை எதிர்த்து போரிட்டு பாண்டியனை போரிட்டு வென்று பாண்டிய நாட்டிற்கு தான் மன்னனாக விடலாம் என்ற ஒரு சூழ்ச்சியான எண்ணத்தோடு காடு விட்டு அந்த சோழனிடம் போய் சேர்றான், காஞ்சி நகரத்துக்கு போயிடுறான்.
அது கேட்ட சோழன் கடல் போன்ற சேனைகள் சூழ அரச சிங்கனை எதிர்கொண்டு அழைத்து சென்று, அதையும் வந்து விரும்புகிறான். ராஜேந்திர பாண்டியனுக்கு என்று வரையறுத்திருந்த தன் மகளை திருமணம் புரிவித்தான். பெரிய பாருங்க, இவன் ஒரு சிவனடியார், சிவபெருமானாலே ஆட்கொள்ளப்பட்டவன், சோமசுந்தர பாண்டியனாலே தரிசிக்க வைக்கப்பட்டவன். எப்படி வாக்கு மாறுறான் பாருங்க. சுந்தரமூர்த்தி சாமிகள் எப்படி சூளுறவு வந்து இங்கே சொல்கிறார் இல்லையா, மகிழ்கீழ பொன்னவிலும் கொன்றையினாய் போய் மகிழ்கீழ் இரு என்று சொன்ன என்னை காணாமே சூளுறவு மகிழ்கீழே என்ன வல்ல பெருமானே இங்கே இருந்தாயோ என்ன ஒன்னலரை கண்டால் போல் உளம் போகிறீர் என்றானேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்லுவார்ல, அது போல் அங்கே வந்து பிழையுளன பொறுத்திடுவீர் என்றடியேன் பிழைத்தக்கால் பழியதனை பாராமே படலம் என்கண் மறைப்பித்தாய். குழைவிரவு வழிகாதா கோயில் இங்கு இருந்தாயோ என்ன உழையுடையான் உள்ளிருந்து உளம் போகிறீர் என்றானே என்று சொல்லி, ஏதோ நாங்கள் தப்பு பண்ணால் நீ இருந்து மன்னிப்பேன்னு சொல்லி பண்ணுனா இப்படி என் கண்ணியே எடுத்துட்டேன்னு, அதை போல் ஒரு தவறை இங்கே ஒப்பீடு செய்து நான் இங்கே வந்து சொல்கிறேன். இவன் ஒரு இறைவனோட அருள் பெற்றவன், இறைவனாலேயே வந்து அழைத்து சென்று பகைமையாக பாண்டியன் இருக்கும்போது பாண்டியனுக்கு தெரியாமல் ஆலயத்தை திறந்து தன்னை தரிசிக்க வைக்கப்பட்ட அவன் போய் ஒரு தவறு பண்ணுறான் பாருங்க. அவனுக்கு வாக்கு கொடுக்குறான் ராஜேந்திர பாண்டியனுக்கு. அவனுடைய சகோதரன் வரான்னு வஞ்சனையாக வரான்னா அவனுக்கு போய் வாக்கு கொடுத்ததை மீறி தன்னுடைய பெண்ணை மனம் முடித்து கொடுக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு சத்தியத்தை மீறுவது, அறத்தை மீறுவது, அது வந்து பெரிய தவறு. அதுவும் ஒரு சிவனடியார், அவன் ஒரு ராஜேந்திர பாண்டியன் சிவத்து அந்த இவனோட இது அங்கே இருக்கக்கூடிய ஆலவாய் ஈசனோட அடிமை அவன். அப்படி வந்து செய்யலாமா அந்த தவிர? பிறகு காடு வெட்டிய சோழன் பாண்டி நாட்டு அரசுரிமை தன் மருமகனாகிய அரச சிங்கனுக்கு கிடைத்தலை விரும்பி ராஜேந்திர பாண்டியனை பிடிக்க கருதினான். அவனோட போரிட்டு அவனை அகற்றிவிட்டு தன்னுடைய மருமகனாகிய அவனுடைய தம்பியாகிய அந்த அரச சிங்கன் என்பவனை அங்கே பதவியில் அமர்த்த வேண்டும் என்று விரும்புகிறான். உடனே மருமகனாகிய அரச சிங்கனோடு எண்ணில்லாத சேனைகள் சூழ ராஜேந்திர பாண்டியன் மேல் போர் குறித்து முரசு அறிவித்து புறப்பட்டு சென்று மதுரைக்கு 2 யோசனை தூரத்தில் தங்கி பாடி வீடு அமைத்தான். தங்கக்கூடிய இடங்களையெல்லாம் 2 யோசனைக்கும் அந்த மதுரையை வந்து நெருங்கிட்டான். படைகளை எல்லாம் கொண்டு போய் சேனைகளை எல்லாம் அங்கே வந்து தங்க வைக்கிறான். காடு வெட்டிய சோழ மன்னன் அரச சிங்கனோடு படையெடுத்து வந்திருப்பதை ஒற்றர்கள் மூலம் ராஜேந்திர பாண்டியன் அறிந்தான். திருக்கோயிலை அடைந்து சோமசுந்தர கடவுளின் திருவடிகளை வணங்கி நின்று, எம்பெருமானே, நள்ளிரவிலே தனியினாய் வந்து உமது திருவடியை பணிந்து சென்று உமது பக்தனாகிய காடு வெட்டிய சோழன் பின்பு தனியனுக்கு பல வரிசைகள் விடுத்து கலந்த நட்பனை பெற விரும்பியவன் இப்பொழுது தமியனுக்கு விரோதமாக படையெடுத்து வந்துள்ளான். அறத்தினை விடுத்த அசுரர்களின் முப்புறங்களையும் நீறுபடுத்திய புண்ணியனே. அறத்தோடு இருக்கும்பொழுது முப்புற அசுரர்களுக்கு அவ்வளவு வளங்களை எல்லாம் கொடுத்த பெருமானே, அவன் வந்து நீங்கினவொன்னு அவனை தண்டித்த பெருமானே.
அறத்தனை விடுத்த அசுரர்களின் முப்புறங்களையும் நீருபடுத்திய நீராக எரித்த புண்ணியனே, அன்று அவனுடைய அறச்செயலுக்கு துணையாகி நின்ற நீர் இன்று அவன் செய்யும் மரச்செயலுக்கும் துணையாக நின்று அருள்வீரோ? அன்று அவன் உன்னுடைய பக்தன் தான், அவனை வந்து இங்கே தெரியாமல் தரிசிக்க வைத்தாய். இப்படிப்பட்ட ஒரு தவறு செய்திருக்கிறான் என்று அவன் மீது உள்ள குற்றச்சாட்டுகளை அடுக்கி சோமசுந்தர பெருமானுடன் முறையிடுகிறான். அப்படி உன்னுடைய பக்தன் என்பதால் அவன் அறத்தை இருந்து வழுவிய பிறகும் அவனுக்கு நீ ஆதரவு தருவீரோ என்று உரிமையோடு பெருமான ஒரு கல்லாக நினைக்கிறது. இதுதான் பக்தியோட உச்சகட்டம். நீ ஆலயத்திற்கு போனால் அங்கே வந்து சிலா விக்கிரகம் என்று முதல்ல நினைக்காத. அது வந்து உணர்வு மயமான திருமேனிகள். இறைவன் நமக்காக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிற உணர்வு மயமான திருமேனிகள். அந்த லிங்கங்கிறது எங்கேயுமே நிறைந்திருக்கக்கூடிய பெருமானுக்கு ஒரு அடையாளம். அவர் அந்த லிங்க திருமேனி முன் நீ என்ன வந்து விழைகிறாயோ அந்த இறைவனோட திருச்செவியில் போய் ஏறும், அந்த எண்ணத்தில் ஏறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அன்று அவனுடைய அறச்செயலுக்கு துணையாக நின்ற நீர், துணையாக நின்று அவனுக்கு காட்சியளித்த இல்லையா, அழைத்து வந்து இவனோட இப்போ தந்தை காலத்தில் நடந்தது. அவன் செய்யும் மரச்செயலுக்கும் துணையாகி நின்று அருள்வீரோ அவன் என்று குறையிறந்து வேண்டினான். அப்பொழுது சோமசுந்தர கடவுளின் திருவருளால் ஒரு வாக்கு, பாண்டியனே பாண்டியனே பாண்டியனே, நீ நாளைக்கு உன் சேனையோடு போர்க்களத்துக்கு சென்று உன் பகைவனோடு எதிர்த்து போரிடுக. நீ போரிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன், வெற்றி உன்னுடையதாக நான் செய்து விடுகிறேன் என்று ஒரு வானில் ஒரு அசரீரி வாக்கு எழுந்தது. அந்த வானொலியினை கேட்ட ராஜேந்திர பாண்டியன் மகிழ்ச்சி கடலிலே மூழ்கியவனாக வெற்றியை தான் அறிவித்து விட்டார்ல போருக்கு போகும் முன்பு. சோமசுந்தர கடவுள் எவ்வளவு கருணையுள்ள கடவுள். சோமசுந்தர கடவுளை பன்முறை வணங்கி விடைபெற்று கொண்டு அங்கு நின்றும் நீங்கி தன் இருக்கையை அடைந்து இரவு விடியும் எல்லையை எதிர்நோக்கி கொண்டிருந்தான். நீண்ட இரவு கழிய வானம் வெளுக்கும் முன்னரே ராஜேந்திர பாண்டியன் துயில் நீங்கி எழுந்தான். சந்தி முதலிய நித்திய கடன்களையும், அந்தி சந்தி இருக்குல்லே, சந்தியா வந்தனங்கள்லாம் இருக்குல்லையே, சிவபூசையையும் முடித்து கொண்டு எழுந்து தன் சேனைகள் சூழ புறப்பட்டு போர்க்களத்தை அடைந்தான். அலைமோதும் கடலின் மேல் ஒரு ஆறு சென்று பாயுமாறு போல், அலை அடிக்கக்கூடிய கடலில் போய் ஒரு ஆறு செய்து பாஞ்சி அதை வந்து பின்தள்ளுறது போல சோழனது பெரும்படை வீரராகிய கடலின் மேல் பாண்டியனது சிறு சேனை சென்று வருத்தி. இவனுடைய சிறிய சேனை தான் இருக்கு, அவன் கடல் போல வந்து சேனையை கொண்டு வந்திருக்கிறான் சோழன். ஏன்னா எப்படியாவது வெற்றி கொண்டு தன் மருமகனை அங்கே பாண்டியனாக ஆக்கிவிட வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரம் தனக்கு கிடைக்கும் இல்லையா அப்படி என்று சொல்லி அப்படி வரான். அவனோடது கடல் போல சேனை, இவரோட ஆறு போல போய் அதை போகிறது தான் சிறு சேனை. இடி போன்ற குரலினை உடையவரும், காற்றை போல் கடிது செல்லும் செலவினை உடையவரும், தீ போன்ற சினமுடையவரும், வீர நகையினை உடையவரும், போரில் மானமாகிய அணியினை உடையவரும், சீற்றம் கொண்டு மடித்த வாயினை உடையவருமாகிய இருதிறத்து படை வீரரும். அந்த படை வீரர்கள் இரு பக்கத்தில் உள்ளவர்களுடைய வல்லமையை சொல்கிறான்.
மீளவும் படிக்கிறேன். இடி போன்ற குரலை உடையவர்கள், காற்றை போல கடிது செல்லும் செலவினை வேகமாக செல்லக்கூடியவர்கள், தீ போன்ற சினமுடையவர்கள், வீர நகையினை உடையவரும், போரில் மானமாகிய அணியினை உடையவரும், வெற்றியே கொள்ள வேண்டும் அதே மானம் என்று நினைக்கக்கூடியவர்கள், சீற்றங்கொண்டு மடித்த வாயினை உடையவருமாக இருதிறத்து படை வீரரும் எதிர்த்து கைகலந்து போர் புரிய தொடங்கினார். சோழனுடைய சேனைகட்கெல்லாம் பாண்டியனுடைய சேனைகள் சோமசுந்தர கடவுளின் திருவருளால் ஒன்று அனந்தமாக உருக்கொண்டு வந்து தோன்றின. சிறு சேனையாக இருந்தாலும் ஒன்று பலவாக உருக்கொண்டு வந்தது போல அப்படி தோன்றுகின்றன. தேர் செல்லும் ஒளியும், குதிரைகள் கனைக்கும் ஒலியும், யானைகளின் பிளிற்றொலியும், பெரிய வாத்தியங்கள் ஒலிக்கும் ஒலியும், வீரர்கள் புரியும் போரின் ஒலியும், அவர்கள் தோளினை தட்டும் ஒலியும் ஒன்றுபட்டு கடல் ஒலியுடன் கலந்தன. வில் வீரர்களோடு வில் வீரர்களும், வாள் வீரர்களோடு வாள் வீரர்களும், வேல் வீரர்களோடு வேல் வீரர்களும், மல்லர்களோடு மல்லர்களும், யானை வீரர்களோடு யானை வீரர்களும், குதிரை வீரர்களோடு குதிரை வீரர்களும், தேர் வீரர்களோடு தேர் வீரர்களும் தீயும் காற்றும் கூடி எதிர்த்து பொருதால் போல் போரிட்டாது போல போரிட்டனர். சோழனுடைய வீரர்கள் பாண்டியனுடைய படை வீரர்கள் செலுத்தும் கணைகளை எதிர்த்து நின்று தடுப்பர். கொடிய கணைகளை தாம் இழுத்து பின்பு அவர்கள் தொடுக்கும் அம்புகளை வில்லோடு துண்டுபடுத்துவர். அதன்பின் அவர்கள் அளவின்றி செலுத்தும் அம்புகள் தம் மார்பில் தைக்க அவற்றை பிடுங்கி பகைவர் மேல் எய்து கொள்ளுவர். பாண்டியனுடைய படை வீரர்கள் சோழனுடைய படை வீரர்கள் மேல் மழை போல கணைகளை பொழிந்து களித்து நின்று துள்ளுவர். பகைவர் சொரிந்த அம்புகளுக்கு எதிர்தப்பி ஒதுங்கி நின்று அவர்களின் அம்பும் வில்லும் முறியுமாறு கணைகளை தொடுத்து வீர முழக்கம் செய்வர். படை வீரர்களின் கால்கள் முறிந்தன, அறுபட்ட தலைகள் நிலத்தில் உருண்டன, மலை போல திரண்ட தோள்கள் துண்டாகி சரிந்தன, தேர்கள் அழிந்தன, போர்க்கருவிகள் முறிந்தன, யானைகள் துதிக்கை அறுந்து அலறி வீழ்ந்தன, இரத்த வெள்ளம் ஓடியது. கழுகுகளும் பூதங்களும் பேய்களும் போர்க்களமெங்கும் நெருங்கின. இவ்வாறு இரு மன்னர்களின் படை வீரர்களும் உடம்பின் நிழல் அடியில் ஒடுங்குமாறு வான் உச்சியில் சூரியன் வருமளவும் இடைவிடாது போர் செய்தன. காலையில் தொடங்கிய போர் உச்சியில சூரியன் வரும் வரல. இறுதி காலத்தில் எல்லாவற்றையும் அழிக்குமாறு நின்ற ருத்ரமூர்த்தியின் நெற்றிக்கண்ணில் நின்று சிந்திய தீயைப் போல சூரியன் கொதித்து, எல்லாம் பெருமானோட திருவருள் நின்று எரித்தலால் எல்லா ஆறுகளிலும் நீர் வறண்டது. இந்த நில உலகமே அல்லாமல் வானுலகம் கருகி ஆகாய கங்கையும் வற்ற வேனிற்காலம் வந்துவிட்டது. ஆகாயத்தில் இருக்கக்கூடிய கங்கையும் வந்து வற்றி போயிட்டு தான். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான கோடை. சூரியனுடைய வெய்ய கிரணங்கள் நில உலகத்தை பிளந்து சென்று பாதளத்தையும் மலைகளையும் பிளந்தன. சோலைகளில் இலைகள் கருகி விழுமாறு செய்தன. யாவரையும் கண்கூசுமாறு காணல் எங்கும் வீசிற்று. காணல் நீரும் வேர்வை நீரும் தவிர வேறு நல்ல நீர்கள் சிறிதும் என்று வற்றின. போர் செய்கிறவனுக்கு நீர் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? தீயவரோடு சேர்ந்த நல்லவரும் தீயராவர். இது சார்ந்ததின் வண்ணமாவது உயிரின் இயல்பு, அதை சொல்றாரு. ஆதலால் வெப்பநிலத்தில் படிந்து வரும் காற்றும் திங்களின் ஒளியும் சுடாது நின்றன. அதனால வந்து நிலத்துல படி இந்த வெளியில இருக்கிற வெப்பம் இல்லாம அந்த வெப்பு நிலத்தில் இருக்கக்கூடிய வந்து காற்றும் வந்து வெம்மையாகப்படுது. அந்த நில ஒளி குளிர்ச்சி தானே அதோட இயல்பு, அதுவும் வெம்மையாக வீசுகிறதா. கொடிய வெம்மைக்கு ஆற்றாத யானைகள் மதநீர் சுரத்தல் மாறி சீற்றமும் செருக்கும் ஒழிந்து வாடி சோர்ந்தன. ஊழிக்காற்றைப் போல் விரைந்து ஓடும் குதிரைகள் தென்றலைப் போல் தளர்ந்த நடையினை கொண்டன. நீர் இல்லைன்னா என்ன பண்ணும்? சூறைக்காற்று என்னும் பாகனால் செலுத்தப்பட்ட காலனாகிய தேரின் மேல் வேநீர்காலம் என்னும் அரசன் ஏறி, சூறைக்காற்றுங்கிற ஒரு பாகனால் செலுத்தப்பட்ட வேநீர்காலம், அதாவது வெம்மை, அரசன் ஏறி சினந்து வெப்பமாகிய படைக்கலங்களை வீச இரண்டு மன்னர்களின் சேனைகளும் அந்த வெம்மைக்கு தோற்று நீர் வருத்த வாடின. இது சோமசுந்தர கடவுள் திருவருளால் ஒரு தாங்க முடியாத வெம்மையை அங்கே வந்து உருவாக்கிறார், நீரை வற்றி போகச் செய்கிறார். சிறிதும் இரக்கமில்லாத செல்வரிடம் சென்று இறப்பவரை போல் சிலர் வெப்பத்தை அள்ளி வீசுகின்ற கள்ளி மரத்தின் நிழலில் சென்று ஒதுங்கினர். வேற வழியே இல்லை பாருங்க, இரக்கமில்லாத செல்வன்ட்ட போய் பிச்சை கேட்குறவன் மாதிரி கள்ளி செடி என்ன நிழலை கொடுக்கும், அதை போல் போய் கள்ளி செடி நிழலில் ஒதுங்குறாங்க. மிக வறுமை அடைந்தோர் தம்மிலும் மிகுந்த வறுமையுடையாரிடம் சென்று இரத்தல் போல. இவனே வந்து மிக வறுமையில் இருக்கான், தன்னை விட கொஞ்சம் செல்வன்கிட்ட போய் தானே கேட்கணும், இவனோட வந்து கஷ்டப்படுறவன்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறது போல ஒரு உதாரணம் சொல்கிறாரு. சிலர் இலைகள் கருகி உதிர்ந்த மரத்தின் நிழலிலே கீழே சென்று ஒதுங்கினர். யானை, குதிரை, தேர் இவற்றின் சிறு நிழலில் சிலர் ஒதுங்கினர். கேடகத்துக்குள்ளும் கேடயம் வெள்ளி குடையினுள்ளும் சென்று சிலர் ஒதுங்கினர். வீர சொர்க்கம் சென்ற வீரர்களின் பெயர் குறித்து நின்ற கற்களின் நிழலில், கல் வீரக்கல் என்று சொல்வார்கள்ல, சிலர் ஒதுங்கினர். அதிலெல்லாம் நிழலே கிடைக்காது. இவ்வாறு வெப்பத்தால் வருந்தும் சமயத்தில் அளவிறந்த உயிர்கள் அனைத்திற்கும் ஈன்ற தாயைப் போல் விளங்கும் பெருங்கருணையாளரும். நான் இன்னொரு தடவை படிக்கிறேன், பெருமை இல்லையா இறைவனோட பெருமை. இவ்வாறு வெப்பத்தால் வருந்தும் சமயத்தில் அளவிறந்த உயிர்கள் அனைத்திற்கும் ஈன்ற தாயை போல் விளங்கும், ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் விளங்கும் பெருங்கருணையாளரும், தராசு கோலு போல் நடு நிலைமை தாங்குபவரும் கூடற் பெருமானுமாகிய சோமசுந்தர கடவுள் ராஜேந்திர பாண்டியன் படையின் நடுவில் 4 வேதங்களும் 4 கால்களாக பொருந்தியதொரு தண்ணீர் பந்தல் வைத்து ஒரு மாயத்தை செய்கிறாரு. அதன் கீழே நெற்றியில் அணிந்த திருபுண்டரமும் காதில் மீது அணிந்த மலரும் திருவடியிலே தரித்த ஒற்றை கிண்கிணியின் ஒளியும் இடுப்பில் கச்சினால் இருக்க கட்டப்பட்ட புலித்தோலாடையும் கண்டோர் மனத்தை கவரும் திருப்புன்வரும் முறுவலும் திருவுள்ளத்தில் இருந்த அருட்குறிப்பும் புலப்பட வேதத்தில் கூறப்படும் தவக்கோலம் உடையவராய் எழுந்தருளி இருந்து அந்த பந்தரின் கீழே சடையில் அணிந்த வற்றாத கங்கை நீரை நிரப்பிய ஒரு கெண்டியை ஏந்தி, ஒரு கெண்டியில் வச்சிருக்கிறாரு. ஒருவருக்கு ஒன்றாய் லட்சம் பேருக்கு லட்சமாய் உள்ள துவாரத்தினாலே தண்ணீர் வார்த்து தாகத்தை தனித்தருளினார். அங்கே பாண்டியனோட படைகளில் உள்ள வீரர்களுக்கு நடுவிலே 4 வேதங்களையும் 4 கம்பாக நட்டு ஒரு பந்தர் அமைத்து அங்கே இந்த திருக்குளத்தோட ஒரு தவ முனிவராக ஒரு கண்டியிலிருந்து லட்சம் பேருக்கும் தண்ணீர் கொடுக்குற அளவுக்கு அப்படி கொடுக்குறார். பாண்டியனுடைய படை வீரர்கள் சிவபெருமான் வைத்தருளிய மனம் மிகுந்த மலரால் மனம் ஊட்டிய தண்ணீர் பந்தலை அடைந்து தண்ணீர் குடித்து இளைப்பு நீங்கினர். மீண்டும் வலிமை பெற்று சோழன் மேல் போருக்கு சினந்தெழுந்து அளவிறந்த அவன் படைகள் சிதறும்படி தும்பை மாலை அணிந்து போரினை புரிந்தனர். சோர்வடைந்திருந்த சோழன் படை கலங்கி கடல் உடைந்தார் போல புறங்கொடுத்து ஓடியது. கடலே உடைஞ்சு போனால் எப்படியோ அதை போல புறங்கொடுத்து சோழனோட படைகள்லாம் ஓட ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்பொழுது ராஜேந்திர பாண்டியன் வாகை மாலை சூடினான். வெற்றி வாகை மாலை வந்து பாண்டியனுக்கு வேப்பம்பு மாலை உண்டுன்னு சொல்லுவாங்க. இது இங்கே வெற்றி வாகை மாலை. படை வீரர்கள் காடு வெட்டிய சோழனை அவன் மருகனாகிய அரசசிங்க பாண்டியனோடு பிடித்து வந்து ராஜேந்திர பாண்டியன் முன் நிறுத்தினர். ரெண்டு பேரையும் கைது செஞ்சுறான். யாரு? இவனோட தம்பியாகிய அரச சிங்கனையும் அந்த காடு வெட்டிய சோழன் என்று அவன் பெரிய அடியார் இல்லையா, ரெண்டு பேரையும் கைது செய்து படை வீரர்கள் கொண்டு வந்து பாண்டியன் முன் நிறுத்தினார். ராஜேந்திர பாண்டியன் தன்னிடம் கொண்டு வரப்பட்ட சோழனையும் தன் குலத்துக்கு வடு உண்டாகும்படி செய்த தம்பியையும் சோமசுந்தர கடவுள் திருமுன் கொண்டு போய் நீதி அங்கே வந்து கேட்குறாரு பாருங்க. இவர் நீதி வழங்க முடியாது, ஒரு அடியாருக்கு நீதி வழங்க முடியாது, அடுத்தவன் உறவினனாக இருக்கான், ரெண்டு பேருக்கும் சாமிகிட்ட இறைவன்கிட்ட கொண்டு போய் விட்டுறாரு. சோமசுந்தர கடவுள் திருமுன் கொண்டு போய் விடுத்து, எம்பெருமானே உமது திருவுள்ளம் யாது, என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் வந்து முடிவு செய்ய வேண்டும் என்று வணங்கி நின்றான். அப்பொழுது ஆகாயத்தினின்றும் இறைவன் திருவருளால், பாண்டியனே நீ அற நெறி பிழையாதவன் அல்லவா? நீ அறநெறி வந்து பிழையாதவன். சோழன் என்னுடைய பக்தனாக இருந்தாலும் என்னுடைய அன்புக்கு உரியவராக இருந்தாலும் என் மேல் வந்து உயிரையே வைத்திருப்பவனாக இருந்தாலும் அவன் அறநெறியில் பிறந்துட்டான் இல்லையா? ஆமாம். பாண்டியனே நீ அறநெறி பிழையாதவன் அல்லவா? உன் கருத்துக்கு இசைந்ததை செய்ய கடவை. நீ என்ன எதற்குடா கேட்குற? நீ அறநெறி பிழையாதவன். வேதங்களிலே வந்து நம்ம அறநூல்களிலே விதிக்கப்பட்ட அறநெறியிலிருந்து மனு நீதியிலிருந்து நீ பெறக்கூடியவன் அல்ல. அதனால் என்ன நீ கேட்க வேண்டாம். உன்னுடைய கருத்துக்கு இசைந்ததை நூல்கள் அடிப்படையில் அதை நீ செய்ய என்று சொல்கிறார் என்று ஒரு அசரீரி வாக்கு எழுந்தது. பாண்டியன் அது கேட்டு அறநெறியால் காடு வெட்டிய சோழனுக்கு சில யானைகளையும் குதிரைகளையும் அணிகலன்களையும் பிறவற்றையும் கொடுத்து அனுப்பிவிட்டான். பாருங்க, அவன் பகை கொண்டு தன்னை அழிக்க வந்தவன். ஆனால் அவன் வந்து சிவனடியார், ஒரு சிவனடியார், சிவபெருமான் சோமசுந்தர பாண்டியனுடைய அருளை பெற்றவன். முன்னதாக சோமசுந்தர கடவுள் அவனை வந்து இவனுடைய தந்தை அறியாமல் அவனை வந்து தன்னை தரிசிக்க செய்து மீள அனுப்பப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு புகழுக்கு உரியவன் சிவனடியார்களில் உத்தமனுக்கு உத்தமன். ஆனால் ஏதோ ஒரு மதி கெட்டு அந்த வாக்கு தவறி தன் மீது போரிட்டு அழிக்க வந்தான். இருந்தாலும் அவன் ஒரு சிவனடியார் என்பதால், அவனை ஒரு மெய்யடியார் என்பதால் அவனுக்கு வந்து என்ன பண்ணுறான், யானைகள் குதிரைகள் பரிசு பொருள்கள்லாம் கொடுத்து நீங்கள் உங்கள் நாட்டிற்கு சென்று மீளவும் ஆளுக என்று அனுப்பிவிட்டான். பின்பு தமது தம்பியாகிய அரசசிங்கனை, தன்னுடைய தம்பி இல்லையா, அவனது அஞ்சாமையையும் ஆண்மை செருக்கும் நீங்க அவன் அனுபவிக்கும் செல்வங்கள் உள்ளே சிலவற்றை மாற்றி அவனை வேறாக ஒதுக்கி வைத்து விட்டு, அவனுக்கு சில செல்வங்களை எல்லாம் கொடுத்து, ஏன்னா அவன் உண்ண உணவு உடுக்க இடம் ஒரு சின்ன ஒரு பகுதியை கொடுத்து ஒரு அரண்மனையெல்லாம் கொடுத்து நீ போய் அங்கே பிடித்து வசித்துக்கொள் என்று சொல்லி தன்னுடைய சகோதரனுக்கு அதெல்லாம் கொடுத்துறோம். சிலவற்றை மாற்றி அவனை வேறாக ஒதுக்கி வைத்துவிட்டு எல்லா உயிர்களுக்கும் அன்னை போல் இருந்து நில உலகில் பல வளங்களும் சிறக்க வாழ்ந்து வந்தனன் என்பதை இங்கே இத்துடன் இது நிறைவடைகிறது. இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்றால் வாக்கு தவறக்கூடாது. நீ எவ்வளவு பெரிய மெய்யடியாராக இருந்தாலும் ஒருவருக்கு கொடுத்த, அதுவும் சிவனடியார், எப்படி பரவையார் சங்கிலியார் வந்து ஒரு ஒப்பற்ற சிவனடியார், அவருக்கு கொடுத்த வாக்கை சுந்தரமூர்த்தி சாமிகள் மறுத்ததால் தன்னுடைய நட்புரிமை உடையவனாக இருந்தால் கூட, தனக்கு அணுக்க தொண்டனாக இருந்தால் கூட, தனக்கு இந்த அன்புக்கு உரியவனாக இருந்தால் கூட பிழை செய்தான்னா வாக்கு வந்து தவறினால் சிவனடியாருக்கு கொடுத்த வாக்கு அவனுக்கு கண்ணும் ரெண்டும் போக வேண்டும் என்று உலகோருக்கெல்லாம் உணர்த்தும்படியாக தண்டித்தவர் நமது பெருமான். அதே தவறை வந்து இங்கே சோழன் செய்தார். இங்கே என்ன தண்டனையாக கொடுக்கிறாருன்னா, அவன் அவமானப்பட்டு பரிபவப்பட்டு என்று சொல்வார்கள். அவனை வந்து தோற்றோட செய்கிறார். தோற்றோட செய்தவனுக்கு எப்படி வந்து காஞ்சியிலையும் இதுலேயும் மீள கண் கொடுத்து திருவாரூர்லேயும் நம்பியாரூருக்கு வந்து கொடுத்து அவரை மீளவும் மன்னித்தருளினாரோ அதை போல் இந்த பாண்டியன் வழியாகவே அவன் உள்ளத்தில் உயிரறிவில் புகுந்து அவனுக்கு யானைகளையும் குதிரைகளையும் கொடுத்து சில செல்வங்களை எல்லாம் கொடுத்து பாண்டிய அந்த சோழனை மீளவும் காஞ்சிக்கு அனுப்பி அவனுடைய அரசுரிமையை மீளவும் கொடுக்கிறார். இப்போ பாண்டியன் அவர் இருவரையும் கைது செய்து விட்டதால் அந்த காஞ்சியையே போய் இவன் ஆளலாம், அதை செய்யலை, அது வேண்டாம் என்று சொல்லி அப்படிப்பட்ட இது ஒரு அற்புதமான ஞானங்களை வந்து கொடுக்கக்கூடிய வரலாறு. எந்த நிலையிலும் நாம் வாழ்க்கையை ஒரு கையால் பற்றி கொண்டு இறைவனை ஒரு கையால் பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான் நமக்கு பாண்டிய மன்னர்கள் மதுரையிலே அந்த திருவிளையாடல்களிலே வந்து ஒன்றி வரக்கூடிய மன்னர்கள் எல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு வரலாறு என்பதை சொல்லி இதுவரை கேட்ட எல்லா அன்பர்களுக்கும் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.